அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் திக்கற்றவர்க்கு தெய்வமே துணை என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள் மட்டும். திக்கற்றவர்க்கு தெய்வமே துணை என்பது அனைவரும் அறிந்ததே. அதன் பொருளையும் பலரும் பலவாறு அவரவர் பக்குவத்திற்கு ஏற்ப அறிந்திருப்பர். நன்று. இப்பதிவில் இத்தலைப்பு குறித்து வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கம் கடினமானதாக இருக்கும். ஆகையினால் ஒரு முறைக்கு பலமுறை கேட்டு பொருள் அறியவும். தலைப்பு: திக்கற்றவர்க்கு தெய்வமே துணை. இது தருணம் செஞ்சுடர்ப்பூ வழங்கப் பெற்றமையால் வடக்கே புறப்புற இந்திரிய ஒழுக்கம் பெற்று மேற்கே வந்து புற கரண ஒழுக்கம் பெற்று, கிழக்கே வந்து அகப்புற ஜீவ ஒழுக்கம் பெற்று மௌன வெளியாகி, தெற்கே வந்து அக ஆன்ம ஒழுக்கத்தால் ஆதிமாய திரையகற்றிய அண்ட பிண்ட எட்டிடமும் விளங்கிய எட்டிடமும் விளக்கிய நால்வகை ஒழுக்கமே ஜீவகாருண்யம். அண்ட விளக்கம். வடக்கில் நட்சத்திர ஒளியாகி, மேற்கில் சந்திர ஒளி பெற்று வளர்ச்சி பெற்று, கிழக்கில் பூரண மதியாகி இருள் அகற்றி சூரிய ஒளி பெற்று, கிழக்கில் சூரியன் அக்கினி ஒளி பெற்று அருவுருவாய் வெளியாகி வான் கலந்து பிண்டத்து வடக்கில் இந்திரிய ஒளியாகி இந்திரிய ஒழுக்கத்தால் புறப்புறம் ஒளியாகி புற கரண ஒழுக்கத்தால் புறம் ஒளியாகி அகப்புற ஜீவ ஒழுக்கத்தால் அகப்புறம் ஒளியாகி அக ஆன்ம ஒழுக்கத்தால் அகம் ஒளியாகி மாயத் திரையகன்று தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி பெற்று வாழ்தலே அனக வாழ்வு. நால்வகை ஒழுக்க இரக்கம் பெறாது திசை நான்கும் அற்ற உயிர் வாழ முடியாது. அதுவே திக்கற்றவர்க்கு தெய்வமே துணை. மேற்கண்டவரே திக்கற்றவர். இதுகால்வரை எவரும் காணாத திக்கை தெரிந்து காட்டியவர் திருவருட்பிரகாச வள்ளலார். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.